Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இறைவன் இருக்கிற இடம் எது? நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்மளுடைய வீடே கோவில்ங்கிறோம். நீ எங்க அன்பு இருக்கோ அங்க குடியிருப்பாருன்னு சொல்றோம். எங்க நீதி, நேர்மை, நியாயம், தர்மம் அந்த மாதிரி சிந்தனை இருக்கோ அவா கிட்ட அந்த கடவுள் இருப்பார். அவா கிட்ட வரத்துக்கு தான் கடவுள் விரும்புவர். வாசலை கார்த்தால எழுந்த உடனே தண்ணி தெளிச்சு கோலம் போடுறோம். அதையும் எப்படி செய்யறோம்? இப்போ ஒரு சர்வெண்ட்டை வச்சுடுறோம். காலை வேளையில வாக்கிங் போனா போறோம். ஒரு சர்வெண்ட்டு ஒரு தெருவையே கூட்டி அலம்பின்றப்போ ஒரு சின்ன பக்கெட் தண்ணி தான் அவளுக்கு. அந்த தண்ணி யார் வீட்டுல கொடுப்பா? ஏமா அவங்க வீட்டுல அலம்புறதுக்கு, வாச அலம்புறதுக்கு தண்ணி எங்கிட்டேருந்து எடுத்துன்னு போறிய கேட்பாளா மாட்டாளா? இப்ப இருக்கிற போர் தண்ணியில தண்ணி கஷ்டத்துல சில டிராட் ஏரியாலெல்லாம் இது சாதாரணமா எல்லாரும் கேட்கிற கேள்வி. அதே அந்த வீட்டு அம்மா அஞ்சு மணிக்கு இல்ல அஞ்சரைக்கு எழுந்து நீயே பண்ண ஒரு பக்கெட் தண்ணி அப்படி கொட்டிட்டு வர்றதுக்கு என்ன? அதை கொட்டுறதுக்கு அவளுக்கு முடியல. யார்கிட்டயோ மேல ஒரு பண்றா, அதுக்கு ஆயிரம் ரூபாயோ ஆயிரத்தி ஐநூறு ரூபாயோ அந்த அம்மா வாங்கிட்டு போறா. அவ செய்யறவளான்னு ஒழுங்கா செய்யறாளா? அவ பத்து வீடு செய்யணும் அரை மணிக்குள்ளர, ரெண்டு ரெண்டு நிமிஷம் ரெண்டு ரெண்டு நிமிஷம் செஞ்சுட்டு போவோம். அவ செய்யறது கடை வீடு எல்லாம் ஒரு காம்ப்ளெக்ஸ் எடுத்துட்டா ஒரு இது அந்த மாதிரி இருக்குன்னா அவசர அவசரமா கூட்டிட்டு பட்டும் படாமையும் போன குப்பையும் போகாத குப்பையுமா தள்ளிட்டு போறான் அந்த இருட்டுல. இதையே அவாவா வீட்டுல செய்யணும். அதுதான் பூமி பூஜைன்னு பெரியவா சொல்லியிருக்கா. ஒத்த ஒத்தர் அந்தந்த வீட்டு எஜமானி தான் செய்யணும் அந்த பூமி பூஜைய. வாசல் தெளிக்கிறது அந்தந்த ஓனர் தான் செய்யணும். தன் கையால ஒரு பக்கெட் தண்ணி ஊத்துறதுல உனக்கு என்ன நோவுறது? இதெல்லாம் அந்த காலத்துல அவாளே செஞ்சா. சாணி கலந்து கரைச்சு முழுகுவா, தெளிச்சு விடுவா. ஒரு பத்து நிமிஷம் ஆகும் அவ வாசலை கூட்டி தெளிச்சுட்டு வரத்துக்கே. இப்ப ரெண்டு நிமிஷம் செய்யறதுக்கே இவாளுக்கு பொறுமை இல்லை. சரி, இது விடுங்க. தெய்வம் எங்க குடியிருக்கோம்? இந்த மாதிரி நீட்டா இருக்கிற இடத்துல தானே குடியிருக்கோம். அந்த மாதிரி ஒரு கிராமத்துல ஒரு விவசாயி, ஒரு குடியானவன், ரொம்ப ஏழ்மையானவன், தன்னோட மனைவி குழந்தை ரொம்ப பக்தி செய்வான், ரொம்ப நேர்மையா இருப்பான். வரவாளுக்கு இன்முகமா சிரிச்சுட்டே கொடுப்பான் தன்னால முடிஞ்சதை. இதுக்குன்னு கடனை உடனே வாங்கி அவளுக்கு செய்யணுங்கிறத அர்த்தம் கிடையாது. அவனோட வாழ்க்கை இந்த மாதிரி பக்தியா போயின்னு இருக்கு. அவன் ஒரு நாளைக்கு சாமி கிட்ட கேக்குறான், நீ ஏன் எனக்கு நேர்ல உன்னை பார்க்கணும்னு ஆசை, நீ ஏன் வரமாட்டேங்கிற? அவனோட பேரு முருகன்.
அந்த முருகன் இந்த மாதிரி சுவாமி கிட்ட கேட்ட உடனே முருகன் என்ன சொல்றான், இது கனவு, விடிய கார்த்தால வருது அவனுக்கு கனவு. சரி ஓகே, நீ அப்படி என்ன எதிர்பார்க்கறியா, நான் வரேனே இன்னைக்கு உங்க வீட்டுக்கு அப்படின்னு கடவுளும் சொல்லிடுற. இவன் அன்னைக்கு மறுநாளைக்கு கார்த்தால எழுந்து மனைவி, அவனுக்கு ஒரு குழந்தைன்னு சொன்னேனே, அந்த குழந்தை எல்லாருமா சேர்ந்து மூணு பேருமா ஆலோசனை பண்றா. நம்ம ஆத்துக்கு கடவுள் வரப்போறோம் நம்ம வீட்டுக்கு, அந்த கடவுளை எப்படி எல்லாம் உபச்சரணை பண்ணணும், அவனுக்கு என்னென்ன மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு. நன்னா தடபுடலா நன்னா ஒரு ஸ்வீட் பண்றா. ஆஹ் அவனுக்கு பிடிச்ச மாதிரி அவன் கால் வலிக்காம இருக்கணுங்கிறதுக்காக நல்லதா ஒரு ஜோடி செருப்பு, அவனுக்கு குளிருக்கு அடக்கமா இருக்கிற ஒரு கம்பளி நல்ல போர்வை, இதெல்லாத்தையும் வாங்கி சுவாமி கிட்ட வச்சுட்டு அன்னைக்கு அவன் சாப்பிடாம கொல்லாம மூணு பேரும் வாசலையே பார்த்துட்டு இருக்கான். நன்னா ஒரு சாப்பாடு சமையல் பண்ணியிருக்கான். நன்னா ஒரு சாம்பார் கறி சாதம் இது இருக்கு நிச்சயம். ஆஹ் பார்த்துட்டே இருக்கா வாசல் பக்கம். மத்தியானம் ஒரு பன்னெண்டு மணி போல ஒரு ஏழை அம்மா தன்னோட இடுப்புல ஒரு குழந்தை, அவ ரெண்டு பேரும் வந்து சாப்பிட்டே பல நாள் ஆச்சு. அவளை பார்த்தாலே தெரியுது. அப்படியே நடந்து வந்துட்டு இருக்கா. இவ தான் வாசல்லையே நிக்கிறாளே, உள்ளர வந்து கூட உட்காரல, எந்த நேரம் வேணாலும் வரலாம், அவளை அங்கிருந்தே அழைச்சிட்டு வரணுங்கிறது இவ மூணு பேரோட எண்ணம். அப்போ வாசல்ல நின்றுட்டே இருக்கும்போது அந்த அம்மா அங்கேருந்து சாப்பிடாம வந்துட்டே இருந்தவ பொதக்குன்னு இவாத்து வாசல்ல வந்து விழறா. கரெக்டா இவ மூணு பேரும் வாசலுக்கு ஓடி போய் அந்த அம்மாவை, அம்மா நீ சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, இப்படியெல்லாம் நீ கஷ்டப்படுறியேன்னு சொல்லி அவ ரெண்டு பேரையும் ஆசுவாசப்படுத்தி உள்ளர கூப்பிட்டு வச்சு தான் பண்ணின பகவானுக்காக பண்ணின ஸ்வீட்டு ஆஹ் சாப்பாடு எல்லாத்தையும் கொடுத்து மிச்ச சொச்சம் இருக்கிற ஸ்வீட்டையும் அவ கையில கொடுக்குறா. குழந்தைய பட்னி போடாத, நீயும் சாப்பிடுன்னு சொல்லி கொடுத்து அனுப்புறா. அடுத்தது இன்னொரு ரெண்டு மணி வாக்குல மதியம் கால்ல செருப்பு கூட இல்லாம அவனுக்கு சுடுறது நடக்க முடியல, வயசான கிழவன். அவன் நேர இவாத்துக்குள்ளர வந்து எனக்கு ஒரு பழைய செருப்பு இருந்தா ஒண்ணு கூட, நீ நல்லா இருப்ப அப்படின்னு இந்த முருகன் கிட்ட கேட்கவும் முருகனும் கொஞ்சம் கூட யோசிக்கல. சுவாமிக்காக வாங்கியிருக்கிற அந்த புது செருப்பை கொண்டு இந்தாங்க இதை போட்டுக்கோங்க, அந்த மாதிரி ஆன பக்தி வேணும் நம்ம எல்லாருக்கும், அப்பதான் நீ நல்கதி அடைவ நிச்சயமா. அவன் கொண்டு கொடுக்கறான். யோசி, அடுத்த செகண்ட் நாமளா இருந்தா நம்ம வச்சுப்போம் அப்படின்னு யோசிப்போம். கடவுள் வரல, கடவுளுக்காக வெயிட் பண்ணிட்டு பார்த்தோம் நம்ம போட்டுக்கலாம்னு நினைப்போம், நம்மளுடைய பாழா போற மனசு. அவன் அப்படியே கொண்டு வாசல்ல அந்த கிழவனுக்கு கொடுக்குறான். கிழவன் காலில் போட்டுட்டு நன்னா இருக்கு, மெத்து மெத்துன்னு நல்லா சாஃப்டா நன்னா இருக்கு, நீ நன்னா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு அவன் போறான்.
இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அப்ப அந்த ஒரு கிளைமேட் சேஞ்ச் ஆகிற சமயம், கார்த்தால சாயங்காலம் ஒரு ஆறு ஏழு மணி அந்த சமயத்துல இன்னொருத்தர் வயசானவர் வந்து குளிர்ல நடுக்கிண்டு வந்துட்டு இருக்கார். நேர இவகிட்ட வந்து முருகா முருகா கூப்பிடுறார். அந்த பேரே அழகா இருக்கு இல்லையா, முருகா முருகா அப்படின்னு நாமளும் கூப்பிட்டா நிச்சயம் வருவான். அவர் வந்து நின்ன உடனே இந்த முருகன், என்னங்க நீங்களும் குளிர்ல நடுங்கிட்டே வரீங்க, உங்களுக்கு ஏதானு வேணுமா அப்படின்னு கேக்குறோம். ஆமா, எனக்கு ஒரு போர்வை கம்பளி மாதிரி இருந்தா தேவலாம், எனக்கு நடுக்கிறது, எனக்கு கொஞ்சம் தூங்குறதுக்கு எனக்கு ஏதுவா இருக்கும் அப்படின்னு அந்த கிழவன் கேட்ட உடனே மறு பேச்சு இல்லை, அப்படியே சுவாமிக்காக வாங்கி வச்சிருந்ததை தூக்கி கொண்டு வந்து கொடுக்குறோம். புத்தம் புதுசு, தான் யூஸ் பண்ணாதது. இவன் அந்த மாதிரி கொண்டு கொடுத்தோடனே அவரும் நிறைய வாழ்த்திட்டு, நீ நன்னா இருப்ப, நோய் நொடி இல்லாத நல்லா இருப்ப, உன் குழந்தையும் வம்சமும் நன்னா இருக்கும் அப்படின்னு வாய் நிறைய வாழ்த்திட்டு கிளம்பி போறார். இவனுக்கும் இவன் குடும்பத்துல மனைவியும் புலம்புறா, இன்னைக்கு கடவுள் வரேன்னு சொன்னாரே வரலையே, கடவுள் வரேன்னு சொன்னாரே வரலையே, கடவுள் வரேன்னு சொன்னாரே வரலையே அப்படின்னு அதே நினைப்போடையே தூங்குறான் ராத்திரி. கடவுள்கிட்ட பாதி ராத்திரியில எழுந்துக்கிறான். கடவுளை, நீ என்ன வரேன்னு சொல்லிட்டு இப்படி ஏமாத்திட்டியே, நீ வரேன்னு சொல்லிட்டு இப்படி ஏமாத்திட்டியே, உனக்காக என்னெல்லாம் நான் பண்ணி வச்சிருந்தேன், போர்வை வாங்கி வச்சிருந்தேன், நீ குளிர்ல கஷ்டப்படக்கூடாதுன்னு காலுக்கு நன்னா சூப்பரா ஒரு மெத்து மெத்துன்னு ஒரு செருப்பு வாங்கி வச்ச, நன்னா சாப்பிட்றதுக்கு வகையா ஒரு நல்ல ஸ்வீட் பண்ணி வச்சிருந்தேன், நீ இதெல்லாம் உனக்காக பண்ணியிருந்தேன், நீ வந்து வாங்கிக்கவே இல்லையே, வரேன்னு சொன்னியே வரலையே அப்படின்னு அவன் புலம்புறான். யார் சொன்னா நான் வரலன்னு? உங்க வீட்டுக்கு முதல்ல அந்த பொன்மணியும் கஷ்டப்பட்டுட்டு வந்தாலே சாப்பிடாம, அந்த குழந்தையும் நானும் அவ ரூபத்துல வந்தேன் உங்க வீட்டுல. நீ என்ன பண்ண, அழகா ஸ்வீட் உபச்சரணம் பண்ணி ஸ்வீட் கொடுத்த, எங்களை வழி அனுப்பி வச்ச. அடுத்தது ஒரு கிழவர் வந்தார், செருப்பு வாங்கிட்டார், அதுவும் காலுக்கு நன்னா மெத்து மெத்துன்னு சுகமா இருந்தது. ராத்திரி உறங்க போறதுக்கு முன்னாடி கம்பளி எனக்கு வாங்கி வச்சிருக்க, அதையும் நாம வாங்கிட்டு போய் சௌக்கியமா இன்னைக்கு தூங்கலாம், திருப்தியா முருகனுக்கு அருள் செஞ்சாச்சு, முருகன் வீட்டுக்கு வந்தாச்சு, நாமளும் சௌக்கியமா இருக்கலாம்னு வந்தேனே, அது எல்லாம் வந்து நாங்க மூணு பேரும் வந்தது உங்க வீட்டுக்கு தான் அப்படின்னு கடவுள் சொல்லி மறையிறார் இவரோட கனவுல, முருகனோட கனவுல.
அவன் கார்த்தால எழுந்து மனைவி கிட்ட சொல்றான், இந்த மாதிரி கடவுள் நம்ம கிட்ட நேர நேத்திக்கு பிரத்யட்சமா நம்ம கிட்ட வீட்டுக்கு வந்திருக்கா, இவாள்லாம் தான் அந்த மூணு பேரும் நம்ம கடவுளோட தூதுவர்கள். தெய்வம் மனுஷ ரூபேனன்னு இது ஒரு இது உண்டு. முதல்ல உயிரோட இருக்கிற மனுஷாளுக்கு நாம என்ன வேணுங்கிறத செஞ்சாலும் அவன் அங்க திருப்திப்பட்டு சந்தோஷப்பட்டுப்பான். நான் சந்தோஷமா இருக்கேன், அது போல நீ பல மடங்கு சந்தோஷமா இருன்னு அவன் நினைச்சுட்டான்னா போறோம், நாம சந்தோஷமாயிடும். இவ்வளவுதான் வாழ்க்கையோட ரகசியம். நாம என்ன செய்யறோம் கூடுதலா? கடவுளுக்கு தான் கோவிலுக்கு தான் செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போறோம். நம்ம வயச ஒத்த யாரானு ஒருத்தர் ஒரு பொம் பொம்மநாட்டி கஷ்டப்பட்டா, இந்தா உனக்கு ஒரு நல்ல புடவை வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு வாங்கி கொடுக்கறது இல்லை. நல்லா ஒரு விருந்து பண்ணி உனக்கு கூப்பிடுறேன் சாப்பிடவா அப்படின்னு சொல்றது இல்லை. இதெல்லாம் நாம செஞ்சாலே நம்ம மனசு அன்னைக்கு ஃபுல்லா திருப்தியா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். இருக்கா இல்லையா? எத்தனை பேர் இன்னைக்கு நான் சந்தோஷமா இருக்கேன் இந்த வேலை பண்ணிட்டோம், எத்தனை பேர் சொல்லி ஃபீல் பண்ணியிருக்கோம். ஒரு பஜனை பண்றோம், ஒரு பத்து பேரை சேர்த்து பஜனை பண்றோம். இதே கந்த சஷ்டி சூரசம்ஹாரம் எல்லாம் இப்பதான் வந்துட்டு போயிருக்கு. குபேர பூஜை வேற வந்துட்டு போயிருக்கு. சூரசம்ஹாரம் எத்தனை எல்லாம் பஜனை பாடி அந்த கடவுளை சந்தோஷப்படுறோம் படுத்துறோம். ஒரு தீபம் ஏத்தி சந்தோஷப்படுத்துறோமா இல்லையா? ஒரு அர்ச்சனை பண்ணி சந்தோஷப்படுத்துறோமா இல்லையா? அதெல்லாத்தையும் விட இதை செஞ்சா ரொம்ப சந்தோஷப்படுவான் அந்த இறைவன்கிறது நம்ம நமக்கு தெரியறது. தெரிஞ்சா கூட அதை ஒழுங்கா பண்ண மாட்டேங்கிறோம், நமக்கு மனசு வர மாட்டேங்கிறது. நம்மளுடைய மனசு அப்படி குறுகி போயிடுது. அதுதான் இறைவன் குடியிருக்கிற இடம் எங்க அப்படின்னா மனசு. மனசுல உன் மனசு விசாலமா இருந்ததுன்னா அந்த மனசுக்குள்ளர வந்து அவன் அப்படியே வந்து உள்ளர நிறைஞ்சிருவான். நீ எப்படி எப்படி இருக்கியோ அப்படியே அப்படியே வந்து இறங்குவான், உனக்கு மட்டும் அனுகிரகம் பண்ணுவான். இது நிச்சயம். இறைவன் குடியிருக்கிற இடம் என்ன அப்படிங்கிற இந்த பதிவை நீங்க பார்த்தாலான்னு கேட்டாலான்னு நல்லது மட்டுமே நீங்க எல்லாரும் செய்வேல். யாருக்காக? உங்களுக்காக செய்யுங்க. உங்க சந்ததி, உங்க குடும்பம், அத பத்தி அவளெல்லாம் பத்தி நினைக்காதீங்க. அவளுக்கு டைம் வரும்போது அவளை பத்தி நினைப்பா. நீ செய்யற புண்ணியமும் தான தர்மமும் அவளுக்கும் போகும் பங்கு. அதனால காசை சேர்த்து சேர்த்து வச்சுட்டு காசை வச்சுட்டு போனா நிம்மதி சந்தோஷம்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி செஞ்சு நீங்களும் நல்ல கதி அடையறதுக்கு இது ஒரு வாய்ப்பு, இது ஒரு விளக்கமான பதிவு கூட. இப்படி பண்ணினா நமக்கு இதுதான் அப்படின்னு. இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.